வணக்கம். இன்னைக்கு நவம்பர் 17, 2025. நீங்க கொடுத்திருக்கிற கட்டுரைகளை எல்லாம் வச்சு ஒரு ஆழமான அலசலுக்குள்ள போக போறோம்.
ஆமா, பேங்கிங், அப்புறம் ஒரு விசித்திரமான இந்திய சட்டம், நம்ம தேசிய தணிக்கை அமைப்போட எதிர்கால திட்டங்கள்னு,
மருத்துவத்தோட அடுத்த கட்ட பாய்ச்சல், அப்புறம் தீர்க்கவே முடியாத ஒரு சுற்றுச்சூழல் பிரச்சனை, இப்படி பல தலைப்புகள் இருக்கு.
மேலோட்டமா பார்த்தா இதுக்கெல்லாம் சம்பந்தமே இல்லாத மாதிரி தான் தெரியும்.
ஆமா.
ஆனா இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது இன்னைக்கு இந்தியா எப்படி வளர்ந்துட்டு இருக்கு, அதுக்கு முன்னாடி என்னென்ன சவால்கள் நிக்குதுன்னு ஒரு தெளிவான சித்திரம் கிடைக்கும்.
அந்த தொடர்புகளை கண்டுபிடிக்கிறது தான் நம்ம நோக்கம். சரி, முதல்ல பொருளாதாரத்துல போய் ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
வங்கிகள் திடீர்னு Tier-II பத்திரங்களை அதிகமா வெளியிட ஆரம்பிச்சிருக்குன்னு ஒரு கட்டுரை சொல்லுது. இதுக்கு என்ன காரணம்?
இதுக்கு முக்கியமா மூணு காரணங்கள் இருக்கு. முதல் காரணம், ரிசர்வ் வங்கி ரெப்போ வட்டி விகிதத்தை குறைக்கலான்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு.
ஓ, அப்போ வட்டி குறையறதுக்கு முன்னாடியே இப்போ இருக்கிற நல்ல விலையில பணத்தை லாக் பண்ணிடலான்னு பாக்குறாங்களா?
சரியா சொன்னீங்க. அது ஒரு காரணம். ரெண்டாவது, நீண்ட கால கடன் பத்திரங்களுக்கு சந்தையில ஒரு நல்ல தேவை இருக்கு.
யாருக்கிட்ட இருந்து?
வருங்கால வைப்பு நிதி, பென்ஷன் ஃபண்ட்ஸ் மாதிரி நிறுவனங்கள். அவங்க சட்டப்படி இந்த மாதிரி நீண்டகால பத்திரங்கள்ல முதலீடு செய்யணும்.
ஓ, அப்போ இது ரெண்டு பேருக்குமே லாபம். ஒரு வின் வின் சூழல் மாதிரி தெரியுதே.
100%. அதனால தான் வங்கிகள் வரிசையா இந்த பத்திரங்களை வெளியிடுது.
சரி, இந்த Tier-II பத்திரங்கள்னா அது என்னன்னு இன்னும் கொஞ்சம் சிம்பிளா சொல்ல முடியுமா?
ஓ, நிச்சயமா. இது வங்கிகள் வெளியிடுற ஒரு நீண்டகால கடன் பத்திரம். குறைஞ்சது 5 வருஷம் முதிர்வு காலம் இருக்கும்.
இது எப்படி வங்கிக்கு உதவுது?
இது வங்கியோட மூலதனத்தை வலுப்படுத்த உதவுது. சொல்லப்போனா இத வங்கியோட ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி நினைச்சுக்கலாம்.
பாதுகாப்பு கவசமா? அது எப்படின்னு கொஞ்சம் விளக்குங்களேன்.
இப்போ வங்கி ஒரு கடன் கொடுக்குதுன்னா அதுல ஒரு ரிஸ்க் இருக்கு இல்லையா?
ஆமா.
அந்த ஆபத்துகள்ல இருந்து தன்னை காப்பாத்திக்க வங்கி எவ்வளவு சொந்த பணத்தை கையிருப்புல வச்சிருக்குங்கிறது தான் CRAR அப்படிங்கிற ஒரு அளவீடு.
Capital to risk weighted assets ratio.
Correct. இந்த Tier-II பத்திரங்கள் மூலமா வர்ற பணம் இந்த CRAR அதிகப்படுத்தும். அதாவது வங்கியோட பாதுகாப்பு கவசம் இன்னும் தடிமனாகும்.
புரியுது. கவசம் எவ்ளோ தடிமனா இருக்கோ அவ்ளோ பாதுகாப்பா வங்கி இருக்குன்னு அர்த்தம்.
அதேதான். சமீபத்துல SBI கூட 10 வருஷ பத்திரங்கள் மூலமா 7500 கோடியை திரட்டியிருக்காங்க.
எவ்ளோ வட்டிக்கு?
வெறும் 6.93% வட்டிக்கு.
அருமை. ஒரு பக்கம் வங்கிகள் இப்படி புத்திசாலித்தனமா நிதி திரட்டுது. இன்னொரு பக்கம் இதையெல்லாம் கண்காணிக்கிற அரசு அமைப்புகள், அவங்க எப்படி மாறுறாங்க?
அதுதான் அடுத்த சுவாரஸ்யமான விஷயம். இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர், அதாவது CAG.
ஆமா, அவங்க அவங்களோட தணிக்கை முறையையே மாத்துறதா ஒரு கட்டுரை சொல்லுது. கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, இது ஒரு பெரிய மாற்றம். CAG அவங்களோட பாரம்பரியமான தப்பு நடந்த பிறகு கண்டுபிடிக்கிற முறையிலிருந்து மாறி
எதிர்கால நோக்குல செயல்பட போறாங்க.
ஆமா, விக்சித் பாரத் 2027 இலக்க மனசுல வச்சு செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. 4 முக்கியமான துறைகள்ல இனி அவங்க கவனம் செலுத்த போறாங்க.
அது என்னென்ன துறைகள்?
முதல்ல நகர நிர்வாகம். 2047க்குள்ள நம்ம மக்கள் தொகையில பாதி பேர் நகரங்கள்ல தான் இருப்பாங்க. அதனால 101 முக்கிய நகரங்கள்ல வாழ்க்கை எளிமை எப்படி இருக்குன்னு தணிக்கை செய்வாங்க.
சரி, ரெண்டாவது?
ரெண்டாவது MSME துறை, அதாவது சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு வியாபாரம் செய்வது எந்த அளவுக்கு எளிதா இருக்குன்னு பாப்பாங்க.
இது ரொம்ப முக்கியம்.
அப்புறம் மூணாவது நம்ம குழந்தைங்களோட அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவு. கடைசியா சரக்கு போக்குவரத்து. PM Gati Shakti திட்டத்தோட செயல்திறனை ஆய்வு செய்வாங்க.
இதுக்கெல்லாம் தொழில்நுட்பத்தை எப்படி பயன்படுத்துறாங்க? ஒரு அரசு தணிக்கை அமைப்பு செயற்கை நுண்ணறிவுல CAG LLM அப்படின்னு ஒரு மாடலை உருவாக்குறாங்கன்னு படிக்கிறப்பவே பிரமிப்பா இருக்கு.
ஆமா, அது வெறும் ஃபைல் ஸ்கேனிங் இல்ல. CAG LLM வந்து பல்லாயிரக்கணக்கான பழைய தணிக்கை அறிக்கைகள்ல இருந்து கத்துக்கும்.
அப்போ எங்கெல்லாம் தப்பு நடக்க வாய்ப்பு இருக்குன்னு முன்கூட்டியே கணிக்குமா?
ஆமா, எந்த திட்டங்கள்ல முறைகேடுகள் நடக்கலாம்னு அது கணிக்கும். இதனால தணிக்கை ரொம்பவும் துல்லியமாவும் புத்திசாலித்தனமாவும் மாறும்.
இது மட்டும்தானா?
இல்ல, CAG கனெக்ட்னு ஒரு போர்ட்டல் மூலமா தணிக்கை செய்யப்படுற 10 லட்சம் நிறுவனங்களையும் நேரடியா இணைக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்ப பாய்ச்சல்.
ஒரு பக்கம் CAG செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி இந்தியாவை 2047க்கு தயார்படுத்துது. இது எதிர்காலத்தை நோக்கிய ஒரு பாய்ச்சல். ஆனா நம்ம சட்ட அமைப்புல சில விஷயங்கள் இன்னும் 1985லயே சிக்கிக்கிட்டு இருக்கு.
நீங்க கஞ்சா செடியை சுற்றியுள்ள அந்த சட்டப்புதிரை பத்தி பேசுறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் அது.
ஆமா, இது சட்டத்தை விட கலாச்சாரம் எப்படி சில நேரங்கள்ல வலுவா இருக்குங்கிறதுக்கு ஒரு அருமையான உதாரணம்.
இதுக்கு காரணம் 1985ல வந்த NDPS சட்டம் தானா?
கரெக்ட். அந்த சட்டத்துல கஞ்சா அப்படிங்கிறத செடியோட பூ அல்லது காய் பகுதி, அப்புறம் அதுல இருந்து வர்ற பிசின் சராஸ்னு மட்டும்தான் வரையறுக்குது.
ரொம்ப முக்கியமா இலைகளையும் விதைகளையும் அந்த வரையறையிலிருந்து அது விலக்கிடுச்சு.
இதுதான் அந்த சட்டத்துல இருக்கிற ஓட்டை. அதனால தான் பாங் இலைகள்லேருந்து தயாரிக்கப்படுறதால அது சட்டவிரோதம் இல்ல.
அப்போ அது முற்றிலும் கட்டுப்பாடற்றதா?
இல்ல இல்ல, பாங் உற்பத்தி மற்றும் விற்பனையை முறைப்படுத்துற அதிகாரத்தை அந்த சட்டம் மாநில அரசுகளுக்கு கொடுத்திருக்கு.
ஓ, அதனால தான் UP ராஜஸ்தான்ல லைசன்ஸ் வச்ச பாங்கு கடைகள் இருக்கு.
ஆமா, ஆனா அசாம்ல அதுக்கு தடை இருக்கு. இது இந்தியாவோட கலாச்சார பன்முகத்தன்மைய சட்டம் எப்படி உள்வாங்குதுன்னு காட்டுது.
அப்போ ஒரு கேள்வி வருது. சட்டப்படி அனுமதிக்கப்பட்ட இலைகளுக்காக கூட ஒருத்தர் வீட்ல ஒரு கஞ்சா செடியை வளர்க்க முடியாதா?
முடியாது. அதுதான் அந்த சட்டத்தோட முரண்பாடு. கேரள உயர்நீதிமன்றம் சமீபத்துல இத ரொம்ப தெளிவா சொல்லிடுச்சு.
என்ன சொன்னாங்க?
NDPS சட்டத்தோட பிரிவு 8B மருத்துவ மற்றும் அறிவியல் காரணங்களை தவிர கஞ்சா செடியை பயிரிடுறத தெளிவா தடை பண்ணுது.
அப்போ ஒரு தொட்டில ஒரு செடியை வளர்த்தா கூடவா?
ஆமா, அது பயிரிடுதல்னு கருதப்பட்டு 10 வருஷம் வரைக்கும் கடுமையான சிறை தண்டனை கிடைக்கலாம். பூ இருக்கா இல்லையாங்கிறது முக்கியமே இல்ல.
இது ஒரு சிக்கலான சட்ட பிரச்சனை. இதே மாதிரி டெல்லியோட காற்று மாசுபாடு ஒரு விக்கெட் ப்ராப்ளம், அதாவது தீர்க்க இயலாத சிக்கலான பிரச்சனைன்னு ஒரு கட்டுரை சொல்லுது. அப்படின்னா என்ன?
விக்கெட் ப்ராப்ளம ஒரு முடிச்சு விழுந்த நூல் கண்டு மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நீங்க ஒரு முடிச்ச அவிழ்க்க முயற்சி செஞ்சா
அது இன்னொரு முடிச்ச இன்னும் இறுக்கமாக்கும்.
சரியா சொன்னீங்க. டெல்லி காற்று மாசு அப்படிதான். டெல்லி ஒரு கிண்ணம் மாதிரி மலைகளால சூழப்பட்டிருக்கு.
அப்போ புகை வெளியே போக வழி இல்ல.
ஆமா, குளிர்காலத்துல புகை வெளியே போக முடியாம உள்ளேயே தங்கிடும். இது புவியியல் காரணம். இது கூட 3.3 கோடி வாகனங்கள், கட்டுப்பாடு இல்லாத கட்டுமானம்,
பக்கத்து மாநிலங்கள்ல விவசாய கழிவுகளை எரிக்கிறது, தொழிற்சாலை புகை.
ஆமா, எல்லாம் சேரும்போது பிரச்சனை பூதாகாரமாகுது. நீங்க விவசாய கழிவுகளை எரிக்கிறத நிறுத்த சொன்னா விவசாயிக்கு மாற்று வழி என்ன?
வாகனங்களை குறைச்சா பொது போக்குவரத்து போதுமானதா இருக்கா? இப்படி ஒவ்வொரு தீர்வுமே ஒரு புதிய சிக்கலை உருவாக்குது. புரியுது.
அதுதான் விக்கெட் ப்ராப்ளம்.
அப்போ இதுக்கு தீர்வே கிடையாதா? கட்டுரை என்ன சொல்லுது?
ஒரு அரிய வாய்ப்பு இருக்குன்னு கட்டுரை சுட்டி காட்டுது. வரலாற்றிலேயே முதல் முறையா டெல்லி, சுற்றியுள்ள ஹரியானா, யூபி, ராஜஸ்தான் மற்றும் மத்திய அரசுன்னு எல்லா இடத்துலயும் ஒரே கட்சி ஆட்சியில இருக்கு.
ஓ, அப்போ அரசியல் உராய்வுகள் கம்மியா இருக்கும்.
ஆமா, இது அரசுகளுக்கு இடையேயான ஈகோவை குறைச்சு ஒரு கூட்டு தூய காற்று இயக்கத்தை தொடங்க ஒரு தனித்துவமான வாய்ப்பை கொடுக்குது. இதுக்கு அரசியல் உறுதி மட்டும் இருந்தா போதும். லண்டன், பெய்ஜிங் மாதிரி நகரங்கள் இதை செஞ்சு காட்டியிருக்கு.
இவ்ளோ பெரிய சவால்களுக்கு நடுவுல மருத்துவத்துறையில இந்தியா ஒரு பெரிய பாய்ச்சலுக்கு தயாராயிட்டு இருக்கு. பிரிசிஷன் மெடிசன், அதாவது துல்லிய மருத்துவம். கேட்கவே ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாதிரி இருக்கு.
ஆமா, இது ஒரு புரட்சிகரமான மருத்துவ முறை. எல்லாருக்கும் ஒரே மருந்துங்கிறத விட்டுட்டு ஒரு நோயாளியோட மரபணு அமைப்புக்கு ஏத்த மாதிரி
பிரத்யேகமா சிகிச்சை கொடுக்கறது.
கரெக்ட். இத வச்சு நோய்களை வர்றதுக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கலாம், பக்க விளைவுகளையும் குறைக்கலாம். இந்த துறையோட உலகளாவிய சந்தை 2027ல $22 பில்லியன் தாண்டும்னு சொல்றாங்க.
இதுல CRISPR-Cas9, mRNAன்னு சில தொழில்நுட்பங்கள் பத்தி பேசுறாங்க. அதெல்லாம் என்ன பண்ணும்?
CRISPR-Cas9 மரபணுக்களை எடிட் பண்ற ஒரு மூலக்கூறு கத்திரிக்கோள்னு சொல்லலாம்.
மூலக்கூறு கத்தரிக்கோளா?
ஆமா, தப்பான மரபணுவை வெட்டி எடுத்துட்டு சரியானதை சேர்க்க இது உதவும். mRNA சிகிச்சைகள் கோவிட் தடுப்பூசி மூலமா நமக்கு நல்லா தெரியும்.
நம்ம செல்களுக்கு ஒரு செய்தியை அனுப்பி நோயை எப்படி எதிர்க்கணும்னு கத்துக் கொடுக்கும்.
அதேதான். இதோட AI மூலமா புதிய மருந்துகளை வேகமா கண்டுபிடிக்கிறதும் இதுல அடங்கும்.
இந்த துறையில இந்தியாக்கு என்ன வாய்ப்புகள் இருக்கு? நம்மளோட மாறுபட்ட மக்கள் தொகை ஒரு பெரிய பலம்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
மிகச் சரியான பாயிண்ட். நம்மளோட மக்கள் தொகை ரொம்ப மாறுபட்ட மரபணு அமைப்பை கொண்டிருக்கிறதால இந்த ஆராய்ச்சிக்கு இந்தியா ஒரு மிகச்சிறந்த ஆய்வுக்களம்.
ஓ.
ஜீனோம் இந்தியா, இண்டிஜன் மாதிரி திட்டங்கள் மூலமா இந்தியர்களுக்கென பிரத்யேக மரபணு டேட்டாபேஸ் உருவாக்குறாங்க.
இதனால என்ன லாபம்?
வெளிநாட்டு மருந்துகள் ஏன் சில சமயம் இந்தியர்களுக்கு வேலை செய்யறதில்லைன்னு கண்டுபிடிச்சு நமக்கேத்த மருந்துகளை உருவாக்க இது உதவும்.
வாய்ப்புகள் பிரகாசமா இருந்தாலும் சவால்களும் இருக்கும் இல்லையா? செலவு, சட்டங்கள், அப்புறம் நம்மளோட மரபணு தரவுகளோட பாதுகாப்பு.
ஆமா, நிச்சயமா. இப்போதைக்கு மரபணு சிகிச்சைகளுக்குன்னு ஒரு ஒருங்கிணைந்த சட்டக்கட்டமைப்பு இல்ல. சிகிச்சையோட செலவு ரொம்ப அதிகம்.
உற்பத்தி வசதிகளும் கம்மியா.
ஆமா, பெரிய அளவுல உற்பத்தி செய்ய வசதிகள் இல்லாததால நாம இறக்குமதியை நம்பி இருக்கோம். எல்லாத்தையும் விட முக்கியமானது நம்ம மரபணு தரவுகளோட தனியுரிமை மற்றும் பாதுகாப்பு.
சரி, இந்த சவால்களை நாம சமாளிச்சா
சமாளிச்சா மலிவு விலையில துல்லிய மருத்துவத்தை உலகத்துக்கே கொடுக்கிற ஒரு மையமா இந்தியா மாற முடியும்.
அப்போ இன்னைக்கு நாம பார்த்த விஷயங்கள்ல இருந்து என்ன புரியுதுன்னா, ஒரு பக்கம் வங்கிகள் நிதி திரட்டுறது, அதை கண்காணிக்க ஒரு நவீன தணிக்கை அமைப்பு.
இன்னொரு பக்கம் சட்டத்துல இருக்கிற பழைய நுணுக்கங்கள், தீர்க்கவே முடியாத மாதிரி தெரிகிற சுற்றுச்சூழல் பிரச்சனை.
ஆனா அதே சமயம் மருத்துவத்துல ஒரு புதிய சகாப்தத்தோட தொடக்கம். இதுதான் இன்றைய இந்தியாவோட பல முகங்கள்.
ஆனா ஒரு பக்கம் விக்சித் பாரத் மாதிரி பெரிய இலக்குகளை நோக்கி ஏஐ வச்சு அமைப்பு ரீதியா மாறுறோம். இன்னொரு பக்கம் பாங் சட்டம் மாதிரி கலாச்சாரத்துல வேரூன்றிய சிக்கல்கள், டெல்லி காற்று மாசுபாடு மாதிரி தீர்க்கவியலாத பிரச்சனைகளோட போராடிக்கிட்டு இருக்கோம்.
எதிர்காலமோ கடந்த காலமோ ஒரே நேரத்துல இங்க இருக்கு.
ஆமா.
இந்த எல்லா முன்னேற்றங்களுக்கும் சவால்களுக்கும் மத்தியில நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு இறுதி கேள்வி இதுதான். டெல்லி காற்று மாசுபாட்டுக்கு அரசின் கொள்கைகள் மட்டும் காரணம் இல்ல, நம்மளோட தனிநபர் பழக்க வழக்கங்களும் தான் காரணம்னு கட்டுரை சொல்லுது.
ஆமா, துல்லிய மருத்துவத்துல உங்களோட மரபணு தகவலோட தனி உரிமை ஒரு பெரிய கவலையா இருக்கு. அப்படியானா அரசின் கொள்கை மாற்றங்களுக்காக காத்திருக்கிறது மட்டும்தானா நம்மளோட பங்கு? இல்லனா இந்த தீர்க்கவியலாத சிக்கலான பிரச்சனைகளை எதிர்கொள்றதுல நமக்கும் ஒரு நேரடி பொறுப்பு இருக்கா?
வணக்கம். இன்னைக்கு நாம நவம்பர் 17, 2025 தேதியிட்ட உங்க குறிப்புகளை வச்சு ஒரு ஆழமான விவாதத்துக்குள்ள போக போறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட நோக்கம் ரொம்ப சுவாரஸ்யமானது. நாம பேச போறது எல்லைகளை பத்தி. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி வெறும் நாட்டு எல்லைகள் இல்ல. சில இடங்கள்ல ரொம்ப இறுக்கமா ஒரு பதட்டமா இருக்கிற எல்லைகள், சில இடங்கள்ல பொருளாதாரம், வசதி இதுக்காக மெல்ல மெல்ல கரையிற எல்லைகள்.
சரி.
அப்புறம் டெக்னாலஜி எப்படி இந்த புவியியல் எல்லைகளையே அர்த்தமில்லாம மாத்துதுன்னு பார்க்க போறோம்.
ஓகே.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாம்.
முதல்ல இந்தியாவின் ஒரு முக்கியமான ஆனா ரொம்ப பலவீனமான ஒரு பகுதியை பத்தி பேசலாம். கோழியின் கழுத்து, அதாவது சிக்கன்ஸ் நெக்குன்னு சொல்றாங்க.
ஆமா.
கேட்கவே ஒரு மாதிரி பதட்டமா இருக்குல்ல? இது மேற்கு வங்கத்துல இருக்கிற சிலிகுரி காரிடார். இந்தியாவின் முக்கிய நிலப்பரப்ப நம்ம வடகிழக்கு மாநிலங்களோட இணைக்கிற ஒரே தரைவழி இதுதான் உங்க குறிப்பு சொல்லுது.
கரெக்ட்.
ஆனா அதோட அகலம் சில இடங்கள்ல வெறும் 22 கிலோமீட்டர் தானா?
இது உண்மையாவே எவ்ளோ பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தல்.
நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. அந்த கோழியின் கழுத்துன்ற பேரு சும்மா வரல. ஒரு கோழிக்கு அதோட கழுத்து எவ்ளோ முக்கியமோ அதே மாதிரி இந்தியாவுக்கு இந்த சின்ன நிலப்பரப்பு.
ஓ.
இதோட புவியியல் அமைப்பை பார்த்தா இன்னும் ஆச்சரியமா இருக்கும். ஒரு பக்கம் நேபாளம், இன்னொரு பக்கம் பங்களாதேஷ், மேல பூட்டான்.
ஆமா.
இதுக்கு ரொம்ப பக்கத்துல வெறும் 130 கிலோமீட்டர் தூரத்துல சீனாவின் சும்பி பள்ளத்தாக்கு இருக்கு. யோசிச்சு பாருங்க. ஒரு போர் மாதிரியான ஒரு சூழல்லையோ இல்ல ஒரு பெரிய இயற்கை சீற்றத்திலேயோ இந்த 22 கிலோமீட்டர் பாதை துண்டிக்கப்பட்டா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
கிட்டத்தட்ட 4.5 கோடி மக்கள் வாழ 8 மாநிலங்கள் இந்தியாவிலிருந்து முழுமையா தனிமைப்படுத்தப்படும்.
அப்போ இது வெறும் தரைவழி மட்டும் இல்ல, ஒரு
ஒரு உயிர் நாடுன்னே சொல்லலாம். ஆமா, சமீபத்துல பங்களாதேஷ்ல நடந்த ஆட்சி மாற்றம், சீனாவோட இருப்பு, இதனால இந்திய ராணுவம் அங்க பாதுகாப்பு அதிகப்படுத்தினதா உங்க குறிப்புல இருக்கு.
ஆமா, அது இருக்கு. இது வழக்கமான ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை தானா, இல்ல நிலைமை உண்மையிலேயே மோசமா இருக்கா?
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது ஒரு தொடர்ச்சியான பதட்ட நிலை. இங்க நடக்கிறது ஒரு நிழல் யுத்தம் மாதிரி.
நிழல் யுத்தமா?
ஆமா, ராணுவத்தை அதிகப்படுத்துறது ஒரு தற்காப்பு நடவடிக்கை தான். ஆனா அதுக்கு பின்னால இருக்கிற செய்தி என்னன்னா, இந்த இடம் எவ்வளவு முக்கியம்னு எங்களுக்கும் தெரியும், நாங்க தயாரா இருக்கோம்னு மத்தவங்களுக்கு சொல்ற ஒரு யுக்தி.
புரியுது.
சைபர் வார், விண்வெளி யுத்தம்னு பேசுற இந்த காலத்திலயும் ஒரு சின்ன தரைவழி ஒரு நாட்டின் தலைவிதியே தீர்மானிக்க முடியும்னதுக்கு இதுதான் சிறந்த உதாரணம். புவியியல் எப்பவுமே ராஜா மாதிரி.
புவியியல் ராஜா தான் சொல்றீங்க. அப்போ இதே மாதிரி ஒரு சின்ன நிலப்பரப்பு ஆனா பெரிய பிரச்சனைக்கு காரணமா இருக்கிற இன்னொரு இடத்துக்கு போவோம். சென்காக்கு தீவுகள்.
சரி.
கிழக்கு சீன கடல்ல ஜப்பான் கட்டுப்பாட்டுல இருக்கிற மக்கள் வசிக்காத தீவு கூட்டம்னு உங்க குறிப்பு சொல்லுது. மொத்தமே 6.3 சதுர கிலோமீட்டர் தான்.
ஆனா ரொம்ப சின்னது.
எதுக்கு இந்த சின்ன தீவுகளுக்காக சீனாவும் ஜப்பானும் இவ்ளோ மல்லு கட்டுது?
<laughs> இது ஒரு அருமையான கேள்வி. இங்க பிரச்சனை அந்த மண்ணுக்காக இல்ல, அந்த மண்ணுக்கு கீழேயும் அதை சுத்தியும் என்ன இருக்குன்றதுக்காக தான்.
ஓ, அப்படியா?
சீனா இந்த தீவுகளை தியாயூன்னு அவங்க பேர்ல சொல்லுது. ரெண்டு பேருமே இது தங்களோடதுன்னு வரலாற்று ரீதியா உரிமை கொண்டாடுறாங்க. ஆனா உண்மையான காரணம் ரெண்டு.
என்ன அது?
ஒன்னு, இந்த தீவுகளை சுற்றியுள்ள கடல் பகுதியில விப்புல பரிமாண இயற்கை எரிவாயுவும் எண்ணெய் வளமும் இருக்கலாம்னு நம்பப்படுது.
ஓகே.
ரெண்டாவது, இது உலகின் மிக முக்கியமான கப்பல் போக்குவரத்து பாதைகள்ல ஒண்ணு.
ஓ, அப்போ இது வெறும் நிலத்துக்கான சண்டை இல்ல, வளம் மற்றும் வர்த்தக பாதையை கட்டுப்படுத்துறதுக்கான போட்டியா?
நிச்சயமா. யாரு இந்த தீவுகளை கட்டுப்படுத்துறாங்களோ அவங்க அந்த கடல் பகுதியோட அதிபதியா இருப்பாங்க. இது ஒரு செஸ் விளையாட்டு மாதிரி.
செஸ் ஆட்டம் மாதிரியா?
ஆமா. இந்த சின்ன தீவுகள் ஒரு முக்கியமான சிப்பாய். இத வச்சு யார் வேணாலும் மத்தவங்களுக்கு செக் வைக்க முடியும். அதனால தான் சீனா அடிக்கடி அவங்களோட கடலோர காவல் கப்பல்களை அங்க அனுப்பி நாங்களும் இங்க இருக்கோம்னு ஜப்பானுக்கு நினைவூட்டிக்கிட்டே இருக்கு.
சரிதான்.
இது வெறும் புவியியல் சர்ச்சை என்பதை தாண்டி பிராந்திய ஆதிக்கத்துக்கான ஒரு நேரடி போட்டி.
சரி, ஒரு பக்கம் சிலிகுரி மாதிரி இடங்கள்ல எல்லைகளை அதிகமா பலப்படுத்துறோம், சென்காக்கு தீவுகள்ல எல்லைக்காக சண்டை போடுறோம். ஆனா இதுக்கு நேர்மாறா சில நாடுகள் தங்களுக்குள்ள இருக்கிற எல்லைகளை எளிதாக்க முயற்சி பண்றதா உங்க குறிப்புல ஒரு விஷயம் இருக்கு. வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில், அதாவது GCS.
ஆமா, GCS.
அவங்க உறுப்பு நாடுகளுக்கிடையே ஒரு ஒன் ஸ்டாப் பயண முறையை அறிமுகப்படுத்திருக்காங்க. இது எப்படி வேலை செய்யுது?
ஆமா, இது நாம இதுவரைக்கும் பேசுனதுக்கு முற்றிலும் எதிரானது. GCCல இருக்கிற Bahrain, Kuwait, Oman, Qatar, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம்.
ஆ, ஆறு நாடுகள்.
ஆமா, இந்த ஆறு நாடுகளும் தங்களுக்குள்ள பயணத்தை ரொம்ப சுலபமாக்க முடிவு பண்ணிருக்காங்க. இந்த ஒன் ஸ்டாப் முறைனா என்னன்னா, சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு கார்ல போறீங்கன்னா ரெண்டு நாட்டு எல்லையிலையும் தனித்தனியா சோதனை சாவடிகள்ல நிக்க தேவையில்ல.
சொல்லுங்க. ஓ.
ஒரே ஒரு இடத்துல, ஒரே ஒரு சோதனை சாவடியில குடிவரவு, சுங்கம், பாதுகாப்பு சோதனைகள் எல்லாத்தையும் முடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம்.
கேட்கவே நல்லா இருக்கு. இது ஐரோப்பிய யூனியன்ல இருக்கிற ஷென்கன் விசா மாதிரி ஒரு ஏற்பாடா? எதுக்காக இந்த நாடுகள் இப்போ இதை செய்யுது? பின்ன?
இதுக்கு பின்னால ஒரு பெரிய பொருளாதார நோக்கம் இருக்கு. வர்த்தகத்தை அதிகப்படுத்தணும், சுற்றுலாவை மேம்படுத்தணும், மக்கள் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு எளிதா போய் வேலை பார்க்கணும்.
சரிதான்.
இப்படி செஞ்சா இந்த ஆறு நாடுகளும் சேர்ந்து ஒரு வலிமையான பொருளாதார சக்தியா உருவாக முடியும்.
சென்காக்குல எல்லைக்காக
சண்டை போடுற உலகத்துல இங்க பொருளாதார வளர்ச்சிக்காக எல்லைய தளர்த்துறாங்க.
இது உலகம் எவ்வளோ சிக்கலானதுன்னு காட்டுது.
அப்போ ஒரு பக்கம் பாதுகாப்புக்காக எல்லைகளை இருக்கிறோம், இன்னொரு பக்கம் பொருளாதாரத்துக்காக தளர்த்துறோம். இப்போ மூணாவதா ஒரு விஷயத்தை பார்ப்போம்.
சரி.
தொழில்நுட்பம் எப்படி இந்த புவியியல் எல்லைகளையே அர்த்தமில்லாம ஆக்குதுன்னு. உங்க குறிப்புல இ ஜாகிரதி தளம் பத்தி சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, இ ஜாகிரதி. இது இந்திய நுகர்வோர் குறை தீர்ப்புக்காக உருவாக்கப்பட்ட ஒரு டிஜிட்டல் தளம். இது எப்படி எல்லைகளை கடந்து வேலை செய்யுது?
இ ஜாகிரதி உண்மையிலே ஒரு அற்புதமான முன்னெடுப்பு. முன்னெல்லாம் நீங்க ஒரு பொருள் வாங்கி ஏமாந்துட்டீங்கன்னா நுகர்வோர் நீதிமன்றத்துல புகார் கொடுக்கணும்னா, நீங்க எங்க இருக்கீங்களோ இல்ல அந்த நிறுவனம் எங்க இருக்கோ அந்த கோர்ட்டுக்கு நேர்ல போகணும்.
ஆமா, நேர்ல போகணும்.
இதுவே ஒரு பெரிய தடை.
கரெக்ட்.
ஆனா இந்த இ ஜாகிரதி தளம் மூலமா நீங்க இந்தியாவோட எந்த மூலையில இருந்தும் ஆன்லைன்லயே உங்க புகாரை பதிவு செய்யலாம், வழக்கின் நிலையை தெரிஞ்சுக்கலாம், தீர்ப்புகளை கூட ஆன்லைன்ல பெறலாம்.
அப்போ இது உள்நாட்டுக்குள்ள இருக்கிற தூரத்தை மட்டும் குறைக்கலையா? உங்க குறிப்புல வெளிநாடு வாழ் இந்தியர்கள் கூட இதை பயன்படுத்தலாம்னு இருக்கே, அது எப்படி சாத்தியம்?
அங்கதான் டெக்னாலஜியோட உண்மையான சக்தி தெரியுது.
சொல்லுங்க.
நீங்க அமெரிக்காவிலேயோ துபாயிலேயோ உட்கார்ந்துகிட்டு இந்தியாவுல நீங்க வாங்கின ஒரு பொருள் சம்பந்தமான புகாரை இந்த தளம் மூலமா பதிவு செஞ்சு வழக்க முழுமையா நடத்த முடியும்.
ஓ.
யோசிச்சு பாருங்க, நீதி கேட்கறதுக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய புவியியல் தடைய தொழில்நுட்பம் உடைச்சி எறிஞ்சிடுச்சு.
ஆமா.
இதுல செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI டெக்னாலஜியை கூட பயன்படுத்தியிருக்காங்க.
பழைய வழக்குகள், தீர்ப்புகளை வச்சு உங்க கேஸுக்கு வலு சேர்க்கிற தகவல்களை எளிதா தேடி எடுக்க முடியும்.
வாவ்!
இது நீதியை மக்களோட வீட்டுக்கே கொண்டு போற மாதிரி.
அப்போ இன்னைக்கு நாம பார்த்த விஷயங்களை ஒன்னு சேர்த்தா ஒரு முழுமையான சித்திரம் கிடைக்குது. சிலிகுரி காரிடோர்ல ஒரு சின்ன நிலத்துண்டு எவ்வளவு பெரிய பதட்டத்தை உண்டாக்குதுன்னு பார்த்தோம்.
ஆமா.
செங்காக்கு தீவுகள்ல கண்ணுக்கு தெரியாத வளங்களுக்காக எப்படி நாடுகள் மோதுதுன்னு பார்த்தோம். இது ரெண்டும் எல்லைகளோட பழைய இறுக்கமான வடிவத்தை காட்டுது.
சரிதான். ஆனா அதுக்கப்புறம் நாம பார்த்த ஜிசிசியோட ஒன் ஸ்டாப் பயணம் பொதுவான பொருளாதார இலக்குகளுக்காக நாடுகள் எப்படி எல்லைகளை தளர்த்த தயாரா இருக்கும்னு காட்டுது.
ஆமா.
கடைசியா இ ஜாகிருதி தளம்.
இ ஜாகிருதி.
அந்த தளம் வந்து தொழில்நுட்பம் எப்படி நீதி, நிர்வாகம் போன்ற விஷயங்கள்ல புவியியல் எல்லைகளையே தேவையற்றதா மாத்துதுன்னு நிரூபிக்குது.
அப்போ ஒரே நேரத்துல.
ஆமா, ஒரே நேரத்துல உலகம் எல்லைகளுக்காக சண்டை போடுது, எல்லைகளை தளர்த்துது, எல்லைகளை கடந்தும் செயல்படுது.
சரியா சொன்னீங்க. இது இன்னைக்கு நீங்க கேட்ட தகவல்களை வச்சு உங்களுக்கான ஒரு சிந்தனை கேள்விக்கு நம்மள கூட்டிட்டு வருது.
கேட்கலாம்.
டிஜிட்டல் தொழில்நுட்பம் நம்ம உலகத்தை எல்லைகளற்ற ஒரு கிராமமா மாத்திக்கிட்டு இருக்குன்னு நாம அடிக்கடி பேசுறோம். இ ஜாகிருதி மாதிரி தளங்கள் புவியியல் தடைகளை நீக்குது. ஜிசிசி மாதிரி கூட்டமைப்புகள் பொருளாதாரத்துக்காக எல்லைகளை மென்மையாக்குது.
ஆமா.
ஆனா அதே நேரத்துல சிலிகுரி, சென்காகு மாதிரி இடங்கள்ல அந்த பழைய நில எல்லைகளோட முக்கியத்துவம் முன்னெப்பதையும் விட அதிகமாகி பதட்டங்கள் அதிகரிக்குது.
உண்மைதான்.
அப்போ என் கேள்வி என்னன்னா, டிஜிட்டல் உலகம் விரிவடைய விரிவடைய நிஜ உலகத்துல இருக்கிற இந்த புவியியல் எல்லைகளோட எதிர்காலம் என்னவாகும்? அதுங்க முக்கியத்துவத்தை இழக்குமா, இல்ல இன்னும் அதிக முக்கியத்துவம் பெறுமா? இத சிந்திச்சு பாருங்க.